இப்போ வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்? 60 வருஷமாக இந்த திமுக அதிமுகவா, இல்லை புதுசாக கட்சி தொடங்கியிருக்கிற தவெக தலைவர் விஜய்? 26 தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க? திமுக இருக்காங்க, அதிமுக, புதுசாக விஜய் வந்திருக்காரு.
நியூஸில் வரங்களா?
நியூஸ்லாம் இல்லை, யூடியூப் சேனல்.
ஓ, யூடியூப் சேனலுங்களா? ஆக்சுவலி சாமி, நான் வந்து காங்கிரஸில் இருக்கேன். ஏன்னா டிஎம்கே வந்து எங்களோட கூட்டணி, நாங்கள் அவங்கள விட்டு தரதா இல்லை. அவங்க வந்து எங்களை ஏதாச்சும் அந்த மூமெண்ட்டில் கைவிடுற மூமெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்கள் கூட யார் கூட்டணி அமைப்பாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இப்போதைக்கு டிஎம்கேக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
டிஎம்கே தான் சப்போர்ட் பண்ணுங்க.
டிஎம்கே சப்போர்ட்.
இப்போ அவங்க ஆட்சியை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது? நல்லா இருக்கா?
அவங்க ஆட்சியை பற்றி நல்லா தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை.
நல்லா இருக்கு. இப்போ இதே கிருஷ்ணகிரியில் நிறைய
இப்போ புதுசாக இந்த இண்டஸ்ட்ரி ஃபீல்டில் மெயினாக நம்ம நாடை வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இண்டஸ்ட்ரி ஃபீல்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது இந்தியாவிலே நம்ம நாடை முன்னிலைக்கு கொண்டு வர்றதாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது 50% முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த ஆட்சி அமைஞ்சா, டிஎம்கே ஆட்சி அமைஞ்சா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு கண்டிப்பாக
இவங்க கொண்டுட்டு வந்திருக்க அந்த இண்டஸ்ட்ரி எல்லாமே நம்ம தமிழ்நாடோட வளத்தை அழிக்கிற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அழிக்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்கு கண்டிப்பாக.
ம்
ஏன்னா விவசாய நிலத்தை அழிச்சு பண்ணாம மக்களால் முடியாத நிலத்தை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க தவிர விவசாயத்தை அழிக்கிற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டு.
ம் இங்கேயே
ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக டாடா கம்பெனிக்காக கொஞ்சம் நிலங்கள் எடுத்தாங்க. அதில் வந்து அவங்களுக்காக எது எது தேவைப்பட்டதோ அவ்வளோ மட்டும் எடுத்து மிச்சம் விட்டுருக்காங்க. உள்ள என்னென்ன இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, அவ்வளோ தெளிவாக சொல்ல முடியாது.
இந்த கிருஷ்ணகிரிலேயே நிறைய பேர் சிப்காட் ஏன் எடுத்து ஆக்கிரமிச்சு பண்ணிட்டாங்கன்றது இந்த இதுலேயே நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேட்டி கொடுத்தாங்க.
அதை
அதை பற்றி என்ன, இப்போ வந்து விவசாய நிலத்தை எடுக்கிறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அவங்களோட பர்மிஷன் இல்லாத எடுத்தா ஓகே, அவங்கள பர்மிஷன் யார் யார் பர்மிஷன் தராங்களோ அவங்களது மட்டும்தான் எடுத்துட்டு இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
இங்கே கூட போராட்டங்கள் நடந்துச்சு.
போராட்டம் நடந்துச்சு உத்தனப்பள்ளியில, பெரிய போராட்டம் நடந்துச்சு. 3 மாசம் கண்டினியூவா போராட்டம் நடந்துச்சு. விவசாய சங்கத்தினால போராட்டம் நடந்துச்சு. நாங்களும் சப்போர்ட் பண்ணிங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியல் வந்து எடுக்கல. இப்போ அங்க வந்து இண்டஸ்ட்ரி வரல, சிப்காட் இன்னும் வரல அங்க. ஏன்னா அந்த விவசாய நிலத்தை விட்டுட்டு இருக்காங்க கவர்மெண்ட். அவங்க போராட்டம் எவ்வளோ பண்ணாங்களோ அதுக்கு ஆதரவு தந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இப்போ விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அலசிப்ப பக்கத்துல 300 ஏக்கரா ஃபுல்லா, அது ஃபுல்லா எடுத்ததுனால தான் இப்போ போராட்டம் பண்ணாங்க விவசாயம். அந்த நிலத்தை விட்டுட்டு இருக்காங்க இப்போதைக்கு. அதில் எங்களோட நிலமும் கொஞ்சம் சேர்ந்துருக்கு, அதனால அதில் விட்டுட்டாங்க. அது இப்போ டிஸ்டர்பன்ஸ் இல்லை. முன்னாடி ஏதாச்சும் விவசாய நிலங்களை வேணும்னு அவங்க அனுமதி இல்லாமல் எடுத்தா கம்பல்சரியாக நாங்கள் வந்து டிஎம்கேவை கொஞ்சம் எதுக்குற மாதிரி வரும். இப்போ காங்கிரஸ் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அப்போலேருந்தே மக்களுக்காக நல்லது தான் பண்ணிட்டு வராங்க.
ம் ஆமாம்.
பார்ப்போம் முன்னாடி என்ன.
விஜய் வந்திருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் வந்திருந்து அதை பற்றி ஃபேனாக சொல்கிறேன், விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், ஃபேனாக சொல்கிறேன், அவ்வளோதான்.
உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்?
ஓகே.
திமுக, அதிமுக, புதுசாக விஜய் வந்திருக்காரு, உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்?
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலில் புதுசாக விஜய் வராரு அரசியலுக்கு.
சரி,
திமுக ஆல்ரெடி இருக்கு, அதிமுகவும் 60 வருஷமா இருக்கு. உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்?
ஆதரவு யாருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில விஜயும் இப்போ பலமா இருக்காரு, திமுகவும் பலமா இருக்காரு.
ம்
ஆனா யாருன்னு சொல்ல முடியாது. வந்து பின்னாடி தான் நான் சொல்லுவேன். சரியா? இது உறுதி.
ஓகே.
ஆனா பாலம் இருக்கா? இருக்கு சாமி. எவ்வளவு?
எலெக்ஷனில் உங்கள் ஆறுதல் யாருக்கா இருக்கும்? உங்கள் ஆறுதல் திமுக, அதிமுக, புதுசாக விஜய் வந்திருக்காரு, நீங்கள் யாருக்கு
அதிமுக கூட்டணி விஜயோட சேர்ந்த கூட்டுக்குனாக்கா அதிமுக ஜெயிக்கும்.
விஜய் வைக்க மாட்டேன்ட்டாருல்ல, அதிமுக கூட கூட்டணி சேர மாட்டேன், தனிமையாக நின்றுவார்.
வைக்க மாட்டாருன்னா ஒரு பர்சன்டேஜ் வாங்குவார், 10-12% ஓட்டு வாங்குவார்.
ஆ இப்போதைக்கு ஒரு உறுப்பினர்கள்ல 1 கோடி பேர் சேர்ந்துருக்காங்கன்றாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருமே சேர்த்துலாம். அவருக்கு ரசிகர் மன்றம் அதிகமாக இருக்குது. இப்போ எங்கள் லோக்கலில் கூட ஆட்சி மாற்றம் பார்க்கணும், இவங்க ரெண்டு பேருமே வேண்டாம்.
ம்
இருந்தாலும் கஷ்டம்தான். 10-12% ஓட்டு வாங்குவார்.
உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்?
அந்த நேரத்தில் முடிவெடுப்போம். நாங்கள் வந்து காங்கிரஸ்காரங்க.
ஆ
அந்த நேரத்தில் முடிவெடுத்து காமராஜர் விட்டா தமிழ்நாட்டை ஆண்டவர் காமராஜர் விட்டா எந்த சிஎம்மும் கிடையாது.
ம்
எம்ஜிஆர் கேரளா, கருணாநிதி ஆந்திரா,
ம் ஜெயலலிதா.
அதான் ஜெயலலிதா கர்நாடகா, இந்த மாதிரி இருக்குது.
ம்
தமிழ்நாடு இல்லை, ஜெயலலிதா.
காமராஜர் விட்டாக்க தமிழ்நாட்டு ஆண்டவங்க யாருமே இது வரையும் இல்லை.
ஜெயலலிதா கர்நாடகா.
அந்த காங்கிரஸ் டேகிங்க நாங்கள் அப்படியே இருக்கிறோம். அதனால தான் அந்த நேரத்தில் பார்த்து ஓட்டு போடுறோம். சட்டம் கையில் எடுக்கணும், சட்டம் எடுக்க மாட்டாங்க. பாத்தியா, சட்டம் அதுக்கு சட்டம்னு வச்சுக்கிறாங்க. அவங்க தான் அதிகாரிங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
ஆனால் பப்ளிக்கு மக்கள் எடுத்தால் நம்மள வாழ முடியுமா? வாழ முடியுமா? அதுக்கேன்னு ஒரு சட்டம் வச்சுக்கிறாங்க. காவல்துறை இருக்குது, கோர்ட் இருக்குது, ஜட்ஜ் இருக்கிறாரு, வக்கீல் இருக்கிறாரு. தவறு செய்கிறாங்க, யார் செய்யலை? இப்போ நீங்கள் செய்கிறது கூட தவறு தான். யூடியூப்ல போடுறீங்க. ஆனால் யார் யார் மனசில் என்ன இருக்குதோ அது உண்மை. இப்போ நான் சொன்னேன்னா அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் செய்கிறது கூட தவறு தான்.
நாங்கள் ஒரு பக்கமாக ஒரு வாக்கு சேகரிக்கிறோம் கூட வச்சுக்கலாம் இல்லை? நாங்கள் இப்போது
நீங்கள் என்னதான் வாக்கு சேகரித்தாலும் போன எலெக்ஷன்லேயே தெரிஞ்சிடுச்சு, கூட்டாணி இருந்தால் தான். கோபிநாத் எல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், இப்போ நன்றி கடன் சொல்கிறார் பாரு, அந்த அளவு கூட ஓட்டு கேட்க வரல. அவர் எப்படி ஜெயிச்சார்? அந்த சிம்பலும் கூட்டணி.
60 வருஷம் கட்சி இல்லை, பின்ன எப்படி ஈஸியாக முடியாது.
நாங்கள் அது சொன்னோன்னே, உறுப்பினர் கார்டு இல்லாமல் காங்கிரஸில் தியாகிய பேர் எடுத்துருக்கோம்.
ம்
கார்டு எனக்கு உறுப்பினர் கார்டு வேண்டாம், போஸ்டிங் போடுறோன்னு எத்தனையோ முறை சொன்னாங்க.
ஃப்ரீயாக ஒரு 8 வருஷமாக ஆம்புலன்ஸ் சம்பளம் இல்லாமல் ஒரு 8 வருஷமாக ஆம்புலன்ஸ் ஓட்டுது, சம்பளம் இல்லாமல். உங்களுக்கு எல்லாம் சம்பளம் உண்டு.
எங்களுக்கும் சம்பளம்லாம் இல்லை.
இல்லை இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக எங்கே அதான் அது எங்கே வருதுன்னு எனக்கு தெரியும்.
நாங்கள் பார்க்குற வேலை வேறு, சும்மா இது.
ஆனால் நான் 8 வருஷமாக சம்பளம் இல்லாமல் அவங்களுக்கும் வாடகை கிடையாது, ஒன்லி பெட்ரோல் சார்ஜ். இங்கே பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆனோம். இருந்தாலும் செய்கிற தொழில் தெய்வ தொழில், இதை மட்டும் நான் விடல.
சார் இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்?
இது எங்களுக்கு.
திமுகவா, அதிமுகவா, இல்லை புதுசாக விஜய் வந்திருக்காரு அவருக்கா?
எங்கள் தொகுதி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன், அவருக்கு தான் ஆதரவு.
ம். ஓகே. அவர் தனி independent candidate.
கட்சியெல்லாம் இல்லை, அவர்னா எங்கள் தொகுதியில் எல்லாமே இல்லை, இண்டிபெண்ட். அவர் சிபிஐயில் இருக்கார்.
Okay
அங்கே சிபிஐ கட்சி இல்லைன்னா கூட டி ராமச்சந்திரனுக்கு அங்கே ஆதரவு தளி தொகுதி ஃபுல்லாக இருக்கும்.
okay okay, நன்றி.
ஏன்னா அவர் தான் மெயின்.
ஆ.
எந்த விஷயத்துலும் சரி, நல்ல விஷயத்துக்கும் கலந்துவார், கெட்ட விஷயத்துக்கும் கலந்துவார். நம்ம ஃபேமிலியில் எந்த ஒரு யாரோ டெத் ஆனாலும் சரி, எல்லா ஒரு இதுக்கும் அவர் நல்லா, அவர் நான் தங்க ஒரு சகோதரராக எல்லா இடத்துலையும் போவார், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார்.
ம்.
ஒரு ஊரில் ஏதாவது இப்போ எல்லாரும் பேசி இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் வேணும், இந்த மாதிரி ஏதாவது நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் பங்கேற்பார்.
ம். உங்கள் ஊருக்கு ஒரு மாற்றம்னா எதை எதிர்பார்க்குறீங்க? என்ன மாற்றமாக எதிர்பார்க்குறீங்க தேவைப்படுது உங்கள் ஊர்?
பிரிட்ஜு கட்டிருக்காரு, ரோடு போட்டிருக்காரு, லைட்டிங்கு, இது ஊர் ஊருக்குமே நல்லது பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
இது வந்து இந்த மாதிரி ஊரில் அவர் எதுவும் ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஊர் கூட இல்லை. இப்போ 3வது வாட்டி எம்எல்ஏ இருக்கார்
சரி. ஓ, சூப்பர். சரி, ஓகே.
டி ராமச்சந்திரன்.
ஆ, ஓகே. 2026 தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்கும்? திமுகவா, அதிமுக?
கண்டிப்பாக நமக்கு பாலிடிக்ஸ் என்ன பிடிக்கவே பிடிக்காது.
சூப்பர்ண்ணா. இப்படி யாரும் நல்லா செய்ய போகிறதில்ல.
வேண்டாம், யார் செய்ய போகிறாங்க? நான் இப்போ கஷ்டப்பட்டால் தான் சோறே சாப்பிட முடியும். கொஞ்சம் 11 மெடிக்கல் காலேஜ் அது இது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நல்லது பண்ணார். அது வரைக்கும் ஓகே, சந்தோஷப்பட வேண்டியதான். பொதுவாக ஜென்ரலாக பேசுகிறேன், வேறு எது பாலிடிக்ஸ் விஷயமா பேசல, நான் ஜென்ரலாக பேசுகிறேன்.
சரி, ஓகேண்ணா. ம், சரி, ஓகே. ம்.
பஸ்ஸெல்லாம் அந்த பழைய பஸ்ஸெல்லாம் நீக்கிட்டு புது பஸ்ஸெல்லாம் விட்டு அது பப்ளிக்காக செஞ்சார். மற்றதெல்லாம் 6000 கொடுக்குறாரு. அது ஒரு வகையில் விவசாயிக்கு இது வருஷம் அகராதி இல்லை, யாருமே யாருமே பண்ணதில்லை எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
ம்.
15 இயர்ஸ் சர்வீஸில் ஏதாவது பண்ணியிருக்காங்களா விவசாயிகளுக்குன்னு? 50 வருஷம் சர்வீஸில் உங்களுக்கு இன்னும் வயசு அவ்வளோ ஆகல.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், 50 வருஷம் சர்வீஸில் எந்த கவர்மெண்ட்டுமே விவசாயிகளுக்குன்னு ஒரு ரூபாய் கூட பண்ணதில்லை. அதை தள்ளுபடி இது தள்ளுபடின்னு தான் பண்ணுறாங்களே தவிர பர்மனெண்ட்டாக அவன் லைஃப் லாங்காக ஒரு அரை ஏக்கராலேருந்து 600 ஏக்கரா வரைக்கும் வச்சுருக்கிற வரைக்கும் அவன் லைஃப் லாங்காக ஒரு வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபாய் வர மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. ரியலி அவர் கிரேட்டு தான், அவரை குறை சொல்ல முடியாது.
ம்.
அது வாஜ்பாய் பீரியட்லேயும் சரி, டிரைவருங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணிட்டார். பைபாஸ் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி ப்ளஸ்ஸு இந்த செல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலும் இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது இல்லைங்களா?
ம். ம்.
இன்னும் சொல்கிறது ஓகே, அதுவும் அட்வான்டேஜ் தான். என்னென்னா ஒவ்வொரு இந்த காலத்துக்கு நான் கிருஷ்ணகிரிக்கு போனோன்னா கூட இன்னைக்கு பஸ் சார்ஜுக்கெல்லாம் கணக்கு போட்டாக்கா எவ்வளவோ போய் நிற்குது இல்லைங்களா? அது ஒரு அட்வான்டேஜ் தான்.
ம்.
ப்ளஸ் அதை இவர் ஃபாலோ பண்ணுறாரு மோடி, ரோடுங்கெல்லாம் பக்காவாக பண்ணி நிற்கிறாரு. பப்ளிக்கும் தொந்தரவு இல்லாமல் டிரைவருங்களும் டீசெண்டாக போய் சேரணும், ஊர் சேரணும். பார்த்தா ஒரு நாளைக்கு 1000 ஆக்சிடென்ட்டுன்னு அது இதுன்னு வந்துட்டு அப்போ அந்த காலத்தில் இந்த பைபாஸ் ரோடு இந்த ரோடுங்கெல்லாம் டெவலப்மெண்ட் ஆனோடனே அந்த ஆக்சிடென்டெல்லாம் குறைஞ்சிருக்குது.
ம்.
உயிர் பாதுகாப்பு இல்லையா? இது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியது.
வரி ரொம்ப போடுறாருல்ல.
ஏன் தம்பி வரி எல்லாம் தம்பி வரி நிறைய போடுறாருன்னா அவருடைய சூழ்நிலை அந்த மீன்ஸ் கவர்மெண்ட்டுடைய இந்தியாவையும் பார்க்கணும்ல.
ஆனால் மோடி வரி ரொம்ப போடுறாருல்ல. ஏழைங்க மேலே வரி நிறைய இருக்கு. ஆனால்
கொரோனா வந்தது.
பார்க்குறாங்க. ஆனால் பெரிய பெரிய இடங்களுக்கு வரி போட மாட்றாங்க. இப்போது ஐபிஎல்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட் நடந்துட்டு இருக்கு.
ம்
அதுக்கெல்லாம் வரியே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
அதுக்கெல்லாம் போடுறது இல்லை. இப்போ அதுக்கெல்லாம் போட்டால் எவ்வளவோ பார்க்கலாம். அதெல்லாம் 1000 கோடி பலாயிரம் கோடியில் பிஸ்னஸ் போகுது.
ஆமாம், அவங்கெல்லாம் சுமார் தஸ் மீன்ஸு இன்றைக்கி இந்தியாவில் அந்த கிரிக்கெட் பிளேயர்ஸும் இந்தியாவில் கோடீஸ்வரனுங்களும் அவங்களும் ஒரு கோடீஸ்வரனுங்க.
பெரிய பெரிய ஆளுங்களை விட்டுடுறாங்க. ம்.
நீங்கள் இப்போ உண்மையான ஒரு வார்த்தை சொன்னீங்க, கரெக்டானது தான் அது. அவருக்கு என்ன மனசுன்னு தெரில, மற்றதெல்லாம் கொஞ்சம் செய்கிறாரு ஆக்சுவலாக.
இந்த மிடில் கிளாஸு லோவர் மிடில் கிளாஸை மட்டும்தான் வரி அதிகமாக கட்டுற மாதிரி தெரியுது.
ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அது கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் சங்கடமான ஒரு கேள்வி தான், ஆன்சர் தான், கரெக்டு தான். என்ன பண்ணுறது வரல, அதெல்லாம் அவங்களா பார்த்து மனசு மனசு வச்சா தான் உண்டு.
ம்.
நாம் நினச்சா வரணும், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் பேச்சு வர பிரயோஜனம் இல்லை.
ம். ஆமாம்.
டோட்டல் இந்தியா பேசணும். இந்தியா பேசுகிற அளவுக்கு இல்லை இன்றைக்கி. டோட்டல் இந்தியாவே அவர் பக்கம் தான் இருக்குது. இந்த முறை கூட காங்கிரஸுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ம்.
எனக்கு சான்ஸ் கிடைக்கல. என்ன காரணம் என்னென்னா, நம்ம சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மேலே ஒரு ஆசை இருக்குது. நார்த் இந்தியாவில் அவர் என்ன நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா தெரியல நம்மளுக்கு, அவங்களுக்கு.
ம். ம்.
ஆனால் அவங்க அவரையே விரும்புகிறாங்க. இதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவர் விஷயத்தில். இந்த விவசாயிங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 6000 வர மாதிரி பண்ணியிருக்காரு. ப்ளஸ் ரோடுங்கெல்லாம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுறாரு. இப்போ ஒவ்வொரு டிரைவரும் வீட்டுக்கு டியூட்டிக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வருவானா இல்லையான்ற நிலமையில வீட்டில் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்.
அது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் ஆச்சு இல்லைங்களா?
ம்.
சரி.
சரி, ஓகே, வரேண்ணா. ரொம்ப.